sakkaravalli kizhangu தானேக்கா?
ஆமாம், சக்கரவள்ளி கிழங்குப்பா.
இங்கெல்லாம் எப்படிக்கா கிலோ?
கிலோ நூறுரூபா.
ஆ
ஆமாம், ஒரு கிலோ சிப்பம் வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு போடுறாங்க எங்களுக்கு.
ஓகே. இப்போ கொல்லிமலையில் விளையிறதுக்கும் வெளியூரில் விளையிறதுக்கும் என்னக்கா வித்தியாசம்?
கொல்லிமலையில் விளையிறது வந்து தண்ணி கட்டாத இயற்கையாக வர்றது.
ம்
கீழே வந்து தண்ணி கட்டுவாங்க, உரம் போடுவாங்க, அது டேஸ்ட் வராது.
ம் ம் ஓகே.
கொல்லிமலை கிழங்கு நல்ல டேஸ்ட் நல்லா இருக்கும்,
கொல்லிமலையில் வைக்கிற கிழங்கு எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கும்.
டேஸ்ட்டாக இருக்கும். ஆமாம், சக்கை மாதிரி இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே. இது எவ்வளோக்கா கிலோ?
மாவு மாதிரி. கிலோ நூறுரூபா.
கிலோ நூறுரூபா.
ம்,
இப்போ வெளியூரில் விற்கிற அதெல்லாம் எவ்வளோ ரேட்டுக்கு வரும்?
அது வந்து நாற்பது ரூபா முப்பது ரூபாய்க்கு போடுவாங்க. ஆனால் இந்த டேஸ்ட் அது வராது வராது.
ஆ ம் ஓகே.
மொத்தமாக எடுத்தாங்கன்னா இப்போ நூறுரூவா சொல்கிறோம்னா ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா குறைச்சி போடலாம்.
ஆ ஓகே. இப்போ வெளியூரில் இருக்கிறவங்களாம் வேணும் அப்படின்னா நீங்கள் அரேஞ்ச் பண்ணி தருவீங்களா?
ஒரு பத்து ஆ அனுப்பிவிடுவோம் அனுப்பிவிடுவோம்.
கொரியர் பண்ணி விடுவீங்களா?
ம், பண்ணி விடுவோம் பண்ணி விடுவோம்.
உங்கள் ஃபோன் நம்பருக்கா சொல்லுங்கள்.
ஃபோன் நம்பர் இருக்குது.
என்ன ஊர்லேருந்து கேட்டாலும் நீங்கள் இப்போ ஒரு ஐம்பது கிலோ கேட்குறாங்கன்னா?
இல்லை இல்லை, அப்படி இல்லை, நாங்கள் நாமக்கல் வரைக்கும் அனுப்ப முடியும்.
ம் ஆ ஆ ஓ, நாமக்கல் வரைக்கும் தான் அனுப்ப முடியும்.
அதுக்கு மேலே அந்த பக்கம் அனுப்ப முடியாதுப்பா. ஆமாம்.
தொண்ணூற்றி நாலு எண்பத்தி ஆறு எண்பத்தி ஒன்று தொண்ணூத்தொம்பது முப்பத்தெட்டு இந்த நம்பருக்கு கால் பண்ணால் நீங்கள் நாமக்கல் வரைக்கும் எல்லாமே அனுப்பிச்சி விடுவீங்க.
ஆ, முப்பத்தெட்டு லாஸ்ட்டில் நாமக்கல் வரைக்கும் அனுப்பிச்சி விடுவோம்.